தாம்பரத்தில் வீட்டில் வளரும் வெளிநாட்டு நாயின் அட்டகாசத்தால் மக்கள் பீதியில் உள்ளனர். அந்த நாய் யாருடையது, நாயால் மக்கள் படும் துயரம் என்ன என்பதை காணலாம்.
உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ, நீ எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, உன்னால என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பவர் இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
சென்னையை அடுத்த மேற்கு தாம்பரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் திவ்யா என்கிற பெண் தனது வீட்டில் விலை உயர்ந்த ஜெர்மன் ஷெப்பர்டு வகையை சேர்ந்த வெளிநாட்டு நாயை வளர்த்து வருகிறார். அந்த வளர்ப்பு நாயை முறையாக நடைப்பயிற்சிக்கு அழைத்து செல்லாமல் அப்படியே தெருக்களில் உலாவ விடுவதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த நாய் தெருவுக்கு வந்து அந்த பகுதிவாசிகளை கடிக்க பாய்வதாகவும் அருகிலுள்ள மக்களை துரத்தி சென்று கடிக்க முயற்சி செய்வதாகவும் கூறப்படுகிறது.
இப்போ பார்த்தா எதிர் வீட்லேயே, அவங்க வீட்டு எதிர்க்கவே வந்து ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் வளர்க்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ரோட்டில் தான், எப்போ பார்த்தாலும் ரோட்டில் விட்டுறாங்க. அது பார்த்தா ரோட்டில் போகிறவங்க வர எல்லாரையும் கடிக்க வருது. ரொம்ப பயமாக இருக்குது. 2 குழந்தைங்க இருக்காங்க. நம்ம இப்போ நியூஸை பார்த்ததுலேருந்து எந்த நாயை பார்த்தாலுமே எங்கள் அக்கா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு 4-5 வயசில் ஒரு குழந்தை இருக்குது. அவங்கள வெளியில் கூட்டு வரத்துக்கே ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. நேற்று கொஞ்சம் வெளில வாடா எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. என்னையே வந்து நேற்று அந்த மாதிரி தான் வந்து கடிக்க வந்துருச்சு. நான் அப்படியே அமைதியாக இருந்துட்டேன்.
மேலும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கூட தாம்பரம் மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை அச்சுறுத்தி கடிக்க வந்ததாகவும் அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
துப்புரவு பணியாளருக்கு அவங்க வந்திருக்காங்க, அவங்களையும் அப்படி தான் கடிக்க வருது. இதை வந்து நம்ம அவங்க கையில கேட்கறதுக்கு போனால் எங்கள் நாயெல்லாம் எதுவும் கடிக்காது, அதெல்லாம் நீங்கள் பாட்டும் போங்க, உங்கள் அக்காவுக்கு தான், உங்கள் அக்கா தான் வந்து அந்த நாய் கடிச்சதுலேருந்து பைத்தியமாக ஆயிட்டாங்க அப்படிலாம் வந்து தேவையில்லாத லூஸ் டாக்லாம் விட்றாங்க.
இது குறித்து சம்பந்தப்பட்ட நாயை வளர்க்கும் திவ்யாவிடம் அந்த பகுதி மக்கள் கேட்டபோது, உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள் என்றும், என் நாய் இப்படித்தான் திரியும் என்று அடாவடித்தனமாக பேசுவதாகவும் மக்கள் குமுறுகின்றனர்.
நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, நீ எங்கே வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோ, உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியாதுன்ற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பவர் இருக்குது. எல்லாருக்கும் சட்டம் ஒன்றுன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு மட்டும் அப்படின்னா பவர் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ நம்மளை போட்டு மிரட்டுற அளவுக்கு அவங்களுக்கு பேசுகிறாங்க. இன்னைக்கு காலையில் கூட நேற்று வந்து நான் நேற்று எனக்கு கடிக்க வந்ததெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னா 100க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நேற்று உடனே வந்து போலீஸ்காரங்களாம் வந்து எங்கள் கீழே வந்து அந்த ஃபுட்டேஜ்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு எதிர் வீட்டில் போய் பேசினாங்க. அவங்க பேசுனதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, சார் இல்லை சார் அது தெரியாமல் வந்துருச்சு சார், அப்படி இதுக்கப்புறம் வந்து இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. எங்கள் கையில் வந்து திரும்பி கேட்டார், சார் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா ஸ்டேஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஆனால் வந்து அவங்க இதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா திரும்பி காலையிலேயும் அதே மாதிரி தான் வந்து ஒரு தெருநாய் வந்து கடிக்க பயங்கரமாக போய் அது பார்த்தா வந்து நம்மளுக்கு அதை அந்த வீடியோவை பார்த்தாலே எனக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமானது. ஜெர்மன் ஷெப்பர்ட்னாலே நம்மளுக்கு தெரியும் அது எவ்வளோ மோசமான நாய், அது எதுக்காக வளர்க்குறாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ வரைக்குமே எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கவே இல்லை. அவங்க
ஆக்ரோஷமாக தெருவுக்கு வரும் அந்த ஜெர்மன் ஷெப்பர்டு நாய் சாலையில் திரியும் மாடுகளையும் நாய்களையும் கடித்து குதறுவதாகவும் இந்த நாயால் குழந்தைகளை வெளியவே விட அச்சமாக இருப்பதாகவும் மக்கள் கூறுகின்றனர்.
என்னன்னா, இப்போ நம்ம நியூஸ்ல பார்க்குறதெல்லாம் அந்த பல இடத்துல வந்து நாய்ங்க வந்து குழந்தைங்கள போட்டு கொதறதுனா அதெல்லாம் பார்க்கும்போதே நம்ம குழந்தைங்க வெளியில வரதுக்கும் பயப்படுறாங்க. இது பக்கத்துலேயே ரெண்டு பில்டிங் தள்ளியே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஸ்கூல் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த வரவங்களும் கூட விட மாட்டேங்குது. அதனால குழந்தைங்கள வெளியில விடவே முடியல நம்மளால. ஒரு விளையாடுறதுக்கும் சரி, வெளியில போய் பார்க்கறதுக்குமே சரி, எதுக்குமே வந்து நம்மளால அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்ன சொல்ல, இப்போ எனக்கு பேச்சே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த பயமா இருக்கு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து என்னால.
மேலும் அந்த பகுதியில் ஒரு மழலையர் பள்ளி உள்ளதாகவும் நாய் இருப்பதால் குழந்தைகளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று பெற்றோர்கள் சாலையை சுற்றி கொண்டு வீட்டிற்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது. வீட்டில் வளர்ப்பு நாய் வைத்துள்ளவர்கள் என்றால் அவற்றை முறையாக பராமரித்து வளர்க்க வேண்டும் என்று மாநகராட்சி சார்பில் கூறப்பட்டுள்ளது. முறையாக நாயின் வாய்க்கு மவுத் கார்டு போட வேண்டும். சாலையில் சுற்றி திரியும் போது உரிமையாளர் நாயை சங்கிலியால் கட்டிக்கொண்டு நடைப்பயிற்சிக்கு கூட்டி செல்ல வேண்டும் என்றெல்லாம் ரூல்ஸ் உள்ளது. ஆனால் திவ்யா தான் வளர்க்கும் ஜெர்மன் ஷெப்பர்டு நாய்க்கு அப்படி எதையுமே செய்வதில்லையாம். தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் கட்டுப்பாடு இன்றி நாய் வளர்க்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சமீப காலமாக குழந்தைகளை நாய்கள் கடிக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அந்த நாயை முறைப்படி பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
நாய் இருக்கும் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில்தான் தாம்பரம் மாநகராட்சியின் மண்டல குழு தலைவர் காமராஜின் இல்லமும் அமைந்திருக்கிறது. மேலும் மாநகராட்சி மண்டல குழு தலைவரின் வீடு இருக்கும் பகுதியிலேயே இப்படி ஒரு அவல நிலை உள்ளதாக மக்கள் வேதனைப்படுகின்றனர்.